அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுடன் நீலமேக சுவாமி அணுக்கதுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இன்று நாம் காணவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள். மிதுன ராசிக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு மிருகசீரிசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரனாலே ஒரு பெரிய சிறப்பு. திருவாதிரை 1 2 3 4 பாதங்கள். அடுத்தது புனர்பூச நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிதுன ராசிக்கு புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் மிகச்சிறந்து விளங்குவீர்கள். உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு எல்லாம் வல்ல அவனோட அனுக்கிரகத்தில் நான் உங்களுக்கு நீ சொல்ல போகிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு நாளும் அவன் செயலே என்று நினைத்து கொண்டு நாம் உங்கள் ராசிக்கு 2ல் சூரியன், 4ல் செவ்வாய். தேவையற்ற அலைச்சல், நெருங்கியவர்களால் நிம்மதி குறைவு ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். என்றாலும் அதற்கேற்ற செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அனாவசிய செலவு வச்சுக்க வேணாம். பண வரவு தாராளமாக இருந்தாலும் ஓரளவு நமக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல கிடைக்கும். அதுக்கு தகுந்தாப்புல தேவையற்ற செலவுகளை அனாவசியமாக வச்சுக்காதீங்க. அது நமக்கு தேவையில்லை. நம்ம அதை ஓரளவு லிமிட் பண்ணிக்கிறது நல்லது. அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களை சந்திக்க நேரிடும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடிக்கடி மேற்கொள்ளும் பயணங்களால் வீண் அலைச்சல் ஏற்படும். ஓரளவு மந்த நிலையே இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்க. அவ்வப்போது ஆஞ்சநேயர் வழிபாடை செய்யுங்க. கணபதியை வணங்கிக்கிட்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினேன். ஓம் ஸ்ரீங் ரீங் லீ கௌம கண் கணபதையே வர வரத சர்வஜன்மே வசமானிஸ்வா. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணுங்கள்.
கணபதி மந்திரத்தை 108 முறை சொல்லும் பொழுது உங்களுடைய மனதிற்கு இதமான அனைத்து செயல்களும் கிரக சூழ்நிலைகள் மாறி செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது கொஞ்சம் ஓரளவு காப்பாற்றும். அதுதான் நம்ம வந்து ஒரு செயலும் மாறிட்டு இருக்கிறப்ப நம்ம இறைவனை நாடும்போது கொஞ்சம் காப்பாற்றும். ஏன்னா கிரக சூழ்நிலை அப்படி இருக்குது. ஆகஸ்ட் மாதம் வீண் செலவுகளை தவிர்த்துவிடுவது நல்லது. வேலையாட்களை அனுசரித்து செல்வதன் மூலம் போட்ட முதலீடை அனுசரித்து இப்போ எடுக்கலாம். உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, அவங்க இப்போ ஒரு முதலீடு போட்டிருக்கீங்க, அதுக்கு தகுந்தாப்புல அவங்களோட கூட பார்ட்னர்லாம் கொஞ்சம் பார்த்து லெவலாக பேசிங்க. பேசாமல் காரியத்தை எந்த அளவுக்கு சாதிக்க முடியுமோ அதிகமாக பேச வேணாம். பேசுகிறத ஜாக்கிரதையாக பேசுங்க. பல பேருக்கு வந்து கிரக சூழ்நிலை என்ன செய்யுன்னா வார்த்தையை வந்து ஒன்று கிடக்க ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிடும். நீங்கள் நல்லது தான் சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் அது கிடையாது. அது எதிராளிக்கு வந்து எப்படின்னா இப்படி சொல்லியிருப்பாரோ அப்படின்னு நினச்சி அது மாறிடும். அதனால தான் நம்ம வார்த்தைகள் விடும் பொழுது பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து கிரக சூழ்நிலை சரியில்லைன்னா இப்படி தான் வாயை கொடுத்து மாட்டிக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு கோணத்தில் சொல்லியிருப்பாங்க, எடுத்துக்கிற விதம் வந்து மக்கள் வேறு. உங்களுக்கே தெரியும், பலவிதமான செயல்களுக்கு தன்னோட வாய் தான் மூல ஆதாரமாக பதவியை வந்து நல்லா உயர்த்தி கொடுப்பதும் அதே வாய் தான், பதவியை இறக்கி ஒரே செகண்டில் காலி பண்ணுறதும் அதே வாய் தான். அதனால் மிதுன ராசி என்பதிலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதிகமாக பேசாதீங்க. பேசாமல் இருந்தாலே காரியம் சாதிக்கலாம். இதனால் நான் பல பேர் சொல்கிற அட்வைஸே இதுதான், அதிகமாக பேசாதீங்க, லிமிட்டாக பேசுங்க, தேவைன்னா மட்டும் பேசுங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினச்சி தயவுசெய்து பேசாதீங்க. அதிகமாக பேசுனா ஆபத்து, அதனால் கொஞ்சம் குறைச்சிங்க. இன்னொன்று, இறைவனோட சரணாகதி அடையுங்கள். இறைவனோட சரணாகதினா போய் உங்களை இது பண்ண சொல்ல, இறைவனை அப்படியே மனசில் வச்சு உங்கள் கவலையெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துருங்க. உங்களுக்கு உள்ள பிரச்சனைலாம் அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் பார்த்துப்பார். உங்கள் மனம் லேசாகிவிடும். நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே லேசாகி அவர் பார்த்துப்பார் நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும். கிரக சூழ்நிலை சரியில்லாத சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அப்படி தான் மாறிக்கணும். நமக்கு எப்போதுமே ஒரு ஓட்டமாக ஓடி இருக்காது. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் அடிபட்டு கிடிபட்டு கொஞ்சம் முன்னேறி வரக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நாம் இருக்கோம். பல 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 மனிதருக்கு பலவிதமான பிரச்சனை இருக்குது. ஆனால் இனிமே வருங்காலம் சிறப்பாக அமையணும்னா நீங்கள் இறைவனை வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது. இனி அனுசரித்து போகணுன்னா இறைவனை சரணாகதி அடைவது.
உங்களுக்குள்ள பாரத்தை வந்து இறைவன் மேலது போடுங்க, அவர் பார்த்துப்பார். ஏன்னா இறைவன் வந்து எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி உள்ளவர். ஆனால் மனிதனுக்கு அப்பேற்பட்ட சக்தி கிடையாது. நமக்கு நடக்காதோ நடக்கலையோ நடக்காதோ நடக்கலையோ அப்படின்னு பட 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 படன்னு ஓடிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் சொல்கிறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அப்புறமேல அனுபவப்பட்டவர் குத்துதே குடையுதே அப்படிங்கிற கதை தான். அதனால் நீங்கள் வந்து உங்கள் மனசில் உள்ள பாரத்தை இறைவன்கிட்ட ஒப்படைங்க, நல்லதே நடக்கும். அதேமாரி உங்களோட வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. கல்யாணமாகாத கன்னியர்களுக்கு மணமகளுக்கு கொஞ்சம் பொறுமையாக தேடுங்க. ஒன்றும் இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. ஆவணி மாதம் நீங்கள் ஆரம்பிங்க. இந்த ஆடி முடியட்டும். ஆகஸ்ட் முடிஞ்சு கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. எப்போன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கு. அதனால் இந்த ஒரு மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விட்டுங்க. உங்களுக்கு இப்போ வந்து இறை வழிபாட்டில் அதிகம் செலுத்துங்க. செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நல்லாயிருக்கு. இந்த ஒரு மாதத்தை வந்து அப்படியே லெவலாக ஓட்டுற வழியாக பாருங்கள். எல்லாம் அவன் செயலே அவன் செயலேன்னு நம்ம இந்த பாரத்தை போட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் அருமையாக இருக்கும். மாறுது, கிரகங்கள் மாறும்போது நம்ம சூழ்நிலைகள் மாறும், நல்லது நடக்கும். அதை அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு செயலும் நவுத்துங்க. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அதிகமாக பேசாமல் இருந்து இறைவனை அப்படியே மனதார நினைத்து அவன் மேல் பாரத்தை இறக்கி நீங்கள் செயல்படுத்தினால் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். சில விஷயங்கள் காரணம் பார்க்குறதுன்னா தலைக்கு வர தலைப்போட போகிறது அதிகமாக அலைச்சல் வேணாம். படிப்புலேயும் சரி கேட்ட காலையும் சரி ஒரு லெவலாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. நினச்சது கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும். எல்லாம் வல்ல இறைவனோட அருள். கணபதியை வணங்கி விடுங்கள். அதுக்கு அடுத்தது ஆஞ்சநேய பெருமானை வணங்குங்கள். ஓம் ராம் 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 ஜெய் ஸ்ரீராம் என்ற சக்தியோட நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு சிறப்பு என்று கூறி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் பல தேவலோக ரகசியங்கள் அடங்கிய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி. உங்களிடம் திருநாவுக்கரசர்.